ஹலோ வியூவர்ஸ், தமிழ் இனத்திற்காக போராடி வரும் எங்களது வீரமிக்க இளைஞர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கங்கள். ஜல்லிக்கட்டிற்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க வேண்டும், பீட்டா அமைப்பை இந்தியாவில் தடை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இளைஞர்கள் போராடி வருகின்றனர். இந்நிலையில் ஜல்லிக்கட்டை எதிர்த்து வரும் பீட்டா அமைப்பைச் சேர்ந்த ராதாராஜன் நேற்று BBC Tamil வானொலிக்கு பேட்டியளித்தார். அப்போது அவரிடம் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக தன்னெழுச்சியாக அதிக எண்ணிக்கையில் இளைஞர்கள் கூடுவது குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், ஃப்ரீயா உடலுறவு கொடுக்கிறேன் என்று சொன்னால் கூடத்தான் 50,000 பேர் வருவாங்க. ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அது மக்கள் தெருவுக்கு வந்து தான் போராட வேண்டும் என்று அவசியமில்லை. நம் நாட்டு பிரஜைகள் சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். அதனால் உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பை நாம் மதிக்க வேண்டும். காளைகளை வைத்து பெட்டிங் நடத்துகிறாங்க, ஆனால் என்னை வச்சு சூதாட்டம் நடத்து அப்படின்னு எந்த காளையாவது சொல்லுமா? ஜல்லிக்கட்டுக்கு எதிராக அவசரம் சட்டம் கொண்டு வந்தால் நாங்கள் சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுப்போம் என தமிழகத்தில் ஜல்லிக்கட்டுக்காக போராடுபவர்களை உதாசீனப்படுத்தியும் கொச்சைப்படுத்தியும் ராதாராஜன் அவர்கள் பேசியுள்ளார்கள். இது குறித்து போராட்டக்காரர்கள் மாணவர்களிடம் கேட்கும் பொழுது அவர்கள் ஒரே வார்த்தையில் பதிலளித்தனர். என்னவென்றால், ராதாராஜன் அவர்களுக்கு முன் அனுபவம் பேசுகிறது. மிக்க நன்றி.